ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் நூறு ரூபாய் டிக்கெட்ல திருப்தியா சுத்தி பார்த்த ஒரு சுற்றுலா இடம் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம்.
இது எல்லாத்தையும் சுத்தி பார்க்கறதுக்கே எங்களுக்கு மூன்றரை மணி நேரம் ஆச்சுங்க. இது எல்லாத்தையுமே வீடியோவா எடுக்க முடியாது இல்லையா? அதனால நாங்க என்ஜாய் பண்ணதை வீடியோவா எடுத்துக்கிறோம். வாங்க போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுல ஒரு கொடூரமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? இங்க நிறைய விஷயங்கள் வந்து அறிவியல் பூர்வமான ஒரு விஷயங்கள் தான் நிறைய இருக்கு. அறிவியலுக்கு
எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது, என்னைய கொண்டாந்து இங்க விட்டுருக்காங்க வர. அத பெரிய காமெடி. பட் வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய குழந்தைங்க படிக்கிற குழந்தைங்களை கூட்டிட்டு போய் நிறைய விஷயங்கள் கத்துக்குவாங்க. இது அவங்க வந்து என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி கத்துக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இங்க இருக்குது. கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உள்ள போக போக தாங்க தெரியுது, இது படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, சிறிய குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு ஒர்த்தான இடங்க. அதுவும் நூறு ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான இடங்க. ஃபர்ஸ்ட் நாங்க போனோடனே எண்ட்ல குழந்தைங்க விளையாடுற பார்க் இருந்துச்சு. போனோடனே அதுல போய் நான் எல்லா இடத்துலயும் விளையாட ஆரம்பிச்சிட்டேன். அவர் என்னன்னா, விளையாடுறதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் நம்மளுக்கு ஸ்கூல்ல கேட்கறனாலே ஸ்கூலை விட்டு ஓடி வந்தவங்க இங்க கேட்டா நிக்கவா செய்வோம், ஓடியே போயிட்டேன் நான். சரி இங்கதான் இப்படின்ட்டு ஒரு பில்டிங் மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க. சரி என்னதான் இருக்குன்னு போய் பாப்போமேன்னு உள்ள போனா ஒரே இன்ஜினா இருக்குது. இது என்னென்ன இன்ஜின் சொல்லி கேட்டா கார் இன்ஜின்றாங்க, ட்ரெயின் இன்ஜின்றாங்க, ஒவ்வொரு இன்ஜின் பேரா சொல்லிக்கிட்டு இவர் பாட்டுக்கு வராரு. சரின்ட்டு ஒரு வெயிட் மிஷினை பார்த்தேன். சரி நம்ம வெயிட்டையாச்சும் செக் பண்ணுவோம் அப்படின்னு ஏறி நின்று பார்த்தா நிறைய வெயிட் காட்டுது. இதுல எதுடா என் உண்மையான வெயிட் அப்படின்னு கேட்டா ஒவ்வொரு கோள்லையும் ஒவ்வொரு வெயிட் காட்டுமா. சனியில ஒரு வெயிட், புதன்ல ஒரு வெயிட், இப்படி ஒவ்வொரு கோள்லையும் ஒவ்வொரு வெயிட் காட்டுமாங்க. கேட்கவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறாயா, இவருக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கையிலேயே பார்த்தா சைக்கிள் இருந்துச்சு. உடனே கொஞ்சம் லைட்டா தான் உசுப்பேத்தி விட்டேன். உட்காந்து மாங்கு மாங்குன்னு மிதிக்கிறாரு பாருங்க, பார்க்கவே நல்லா இருக்குல்ல.
அதுக்கப்புறம் தாங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வந்துச்சு. நான் சொல்ல விரும்பல, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க.